படு, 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 படு. அங்க பார்க்காத. இப்ப உடம்பு எப்படி இருக்கு? லேசா இருக்கா? படு. ஐயானை எப்படியா தெரியும்? ஒரு ஆள் ஒரு ஆள் தெரி- தெரிஞ்சாதான் பேச முடியும். ஒரே வருஷத்துல ஒரு ஊர்ல ரெண்டு கொலை நடந்திருக்கு. அந்த ஊர்ல ஆளுங்க இருக்குவாங்க. வெட்டி போட்டாங்களோ?
மையம்.
ஏய்! ஏய்! என்ன மாத்தி
கொஞ்சம் வலிக்க, கொஞ்சம் பைய வலிங்க.
ஏ ஐயா, சத்தம் சத்தம் போடாங்க. பையன் வலிங்க.
ஆதி பச்சை மால் அச்சுதனிந்தே நாராயணன்
உங்க பிள்ளைய கூப்பிடுங்க, சின்ன பிள்ளைங்க.
ஆதி பரம்பொருளாய் அச்சுதன் நான் இருக்கேன். உங்களுக்கு அறிவு சொல்லி தெளிவு பெற நானும் அம்பலத்தில் கணக்கன் வைத்தேன். நான் வைத்த கணக்கனெல்லாம் நட்டு நடு கேட்கவில்லை. குப்பையுடன் சந்தனமும் கொழுந்து மஞ்சனையும் விழுந்து நமஸ்காரமும் வேண்டாம் என்று வெறுத்திடுங்கோ.
பள்ளி கணக்கனடா நான் பள்ளியிலே அடிவாரேன். பசியோட இருக்க கூப்பிடுங்க. யார்
இப்போ பசியோடு இருக்க ஆள் வாங்க.
பசியோட இருக்காளு, பசியோட
பசியோட பசியோட இருக்காள்.
பசியோடு இருக்கலாம், சாப்பிடாம இருக்கலாம், பசியோடு இருக்கலாம்,
இருக்காளு யார் மாதிரிக்கும் எஞ்சி வாங்க.
பசியோட இருக்காள் வாங்க,
பசியோடு இருக்காது வாங்க.
ஏம்மா மொத கணக்கு வாங்க எஞ்சி.
முதல் கணக்கு வாங்க.
பசியோட இருக்கக்கூடிய ஆளு
என்கிட்ட வடாங்க இருக்குல்ல கையில
டக்குனு தூக்கிட்டு வாங்க. எந்த ஊருமா? ஏன் பசியோட வந்தியே? அப்படி இருக்கக்கூடாதுல்ல, பசியோட இருக்கக்கூடாதுல்ல. ஐயா வந்து தர்ம புண்ணியவாளன். ஐயா பார்க்கும்போது வயிறு நிறைவா வரண்டாமா? வயிறு நிறைவா வந்தா தானே ஐயாவுக்கு சந்தோஷமா இருக்கும். பட்டினி கிடந்து வரக்கூடாதுல்ல. எந்த கஷ்டம் இருந்தாலும் ஐயா பார்க்க போகும்போது நம்ம ஐயாட்ட போறோம், ஐயா கஷ்டம் தீர்த்து வைப்பாரு.
இலைய கொண்டாங்க, இலை புரியுங்க.
அப்படி நிறைவா வரண்டாமா? நிறைவா வர்றதுதான் நல்லது. இல்லைங்க முத இந்தாம்மா முத ப இன்னும் கொஞ்சம் வைங்க ஐயா, சாப்பாட்டு என்ன கொஞ்சம் வைங்க, நல்லா சாப்பிடட்டும். ஆ ஆ பசியோட வரக்கூடாது. ஐயாட்ட வரும்போது ஐயாவுக்கு பட்டினி வந்தால் பிடிக்காது, சரியா? இந்தா ஐயாவை ஊட்டி விடுவார் அப்படி. ஆ முதல் சாப்பிடு, அதுக்கு பிறகு உன் கஷ்டம் என்னன்னு கேட்பார். அங்கே போய் சாப்பிட்டு பசி அமைச்சிட்டு வந்து அடுத்தால கேட்பான். அப்படின்னா அந்த மனசு குளிந்துரும். அப்படின்னா அந்த மனசு வந்து குளிந்துரும்.
சாப்பிட்டோம்.
சரி, அந்த சும்மா பூரா மாறிடும்.
தட்டியாம தட்டியாம.
சரியா? உன்னாவில் நான் இருந்து நடுத்தீர்ப்பு செய்கிறேன், பதிமூணுக்குள்ளிருந்து வாடுகிறேன் சிவகாண்டம், மண்ணும் மனையளப்பேன் மக்களே உங்களை நான் அழப்பேன். அடியா வெங்கடாச்சலபதி மேல அதிகமா பக்தி உள்ள ஆள் யாருக்கா வாங்க?
ஏம்மா திருப்பதி வெங்கடாசலபதியோட பக்தி ஆளு.
திருப்பதி வெங்கடாச்சலபதி மேல அதிக பற்று உள்ள ஆள் யார் இருக்கா வாங்க?
ஆமா, அதிக பற்றுள்ள ஆளு திருப்பதி வெங்கடாசலபதி பற்றுள்ள ஆளு.
உட்காருங்க உட்காருங்க, மத்தால் உட்காருங்க.
வெங்கடாச்சலபதி மேல பற்று உள்ள ஆள் யார் இருக்கா வாங்க? ஆள் இருக்கு.
வாங்க.
வெங்கடாஜலபதி மேல ரொம்ப பற்றுள்ள ஆளு.
ஆ ஒடியாங்க ஒடியாங்க, வாங்க வாங்க வாங்க.
வெங்கடாச்சலபதி மேல இவர் மேல பற்றே கிடையாது.
எடுத்துக்கலாம்.
ஐயா வெங்கடாச்சலபதி மேல பற்று உண்டோ உங்களுக்கு?
மத்தால் உட்காருங்க.
சொல்லுங்க.
இவங்க தான் ரொம்ப கும்பிடுவாங்க. இவங்க தான் ரொம்ப கும்பிடுவாங்க.
நம்மளும் கும்பிடக்கூடாது, நம்ம முழு முழு கும்பிட்டுக்கிட்டோம், அவர் ரொம்ப கும்பிட்டு போட்டோம், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கும்பிட்டா போதும். சரியா? போயிருக்கலாம் திருப்பதிக்கு.
ஒரு
அங்க என்ன அதிசயம்? இல்ல திருப்பதியில என்ன அதிசயம்னு கேட்காது, எனக்கு தெரியாது, நான் போனதே கிடையாது. இல்லையா? திருப்பதியில என்ன அதிசயம் என்ன அற்புதம்னு கேட்காரு, எனக்கு தெரியாது. அவர் போயிருப்பார் உங்களுக்கு.
ஆமா,
ஐயா நீரே அற்புதம் தானே அப்படின்னு சொல்ல தெரியாதா? நீரே அற்புதம் பண்றாங்க, என்னத்த அற்புதத்தை போய் பார்க்கன்னு சொல்ல தெரியாதா? இது தெரியாதா? அவரே பார்க்க அற்புதமானவரு. வேற அங்க என்ன கோட்டையும் கொடிமரமும் கோபுரம் பெருசு இல்ல. ஐயா இருக்கக்கூடிய அற்புதமே அற்புதம். ஐயா வைகுண்டபதி நாராயணர் வைகுண்டத்துக்கு போன இடம் தான் திருப்பதி மலை. என்ன கேட்க போறிய?
கஷ்டம் தான்
அடைக்கணுமோ?
ஆமாம், பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும்.
இப்ப பெரியவரை பாத்தீங்களா? சித்திரை மாசம் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுவோம், அது வரைக்கும் பொறுத்திருக்கணும். ஒரு நாளைக்கு வந்து எனக்கு வேலை தரணும் கேட்கக்கூடாது. சித்திரை மாசத்துல ஐயா வாங்கி கொடுப்பாரு, அதுல எந்த மாற்றமும் வராது. சரியா?
ஐயா மவளுக்கு சொன்னார், சரியாக இருந்துச்சு.
இவர் சொல்வது எனக்குமே சரிதான். நம்பிக்கைத்தான் நாராயணம், நம்பணும். ஐயா இருக்காரு வைகுண்டபதி நாராயணம், நம்மளை காப்பாற்றுவாரு. கடலுக்குள்ள விழுந்தாலும் அந்த நம்பிக்கை நீங்க வச்சுக்கணும். நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அவர் என்ன எப்ப கொல்றாருன்னு தெரியாது. ஒரு நாயை அவர் நம்ப போறேன். சரியா? அஞ்சாடு மெச்சடைச்சு அதிசய இன்னும் உனக்கு என்ன பண்ணுங்க? வா
போ போ போ, தருவாங்க தாத்தா
வா வா.
வா, முடியா?
கிட்ட போ.
என்ன வேணும்? ஓடியா,
பையார் பைய
என்ன வேணும் கேளு,
என்ன வேணும்? வா, இங்க வா.
பையன் பையன் எடுத்துக்கோ.
கிட்ட கேளு, கிட்ட போ. தாத்தா ஒண்ணும் செய்யாது, கிட்ட போ,
ஓடியா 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 ஓடியா.
வாங்க வா.
போ
ம் ம் அவர் நீ வா,
போ, தாத்தா கிட்ட போ. நீ தான் போகணும், கேளு, தருவாங்க.
நீ வானே.
நீ போய் கேளு, தாத்தாவை கேளு, தருவாங்க.
வாங்க, என்ன வேணும்? ஓடியா, என்ன வேணும்?
என்ன வேணும்
ஐயா வேணுமா? என்ன வேணும்? வா, ஓடியா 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 ஓடியா.
கேளு, கேளு, தாத்தா கிட்ட ஒண்ணும் செய்யாதுப்பா.
ஆ ஓடியா, என்ன வேணும்? போ, எடுத்துக்கோ. நீ போய் எடுத்துக்கோ. உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ. ஆ எடு எடு, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ. போ. ஆ என்ன வேணும்? என்ன வேணும்? போ, உள்ள போ. ஆ எடு. என்ன வேணும்? ஐயா வேணுமா உனக்கு? என்ன வேணும்? எடுத்துக்கோ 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 எடுத்துக்கோ. அம்மாட்ட போய் எடுத்துட்டு போ.
எடுத்துட்டு வா, போ, எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ. உனக்கு என்ன வேணும் சொல்லு. ஆ என்ன வேணும்? எடு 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 எடுத்துக்கோ. ம் என்ன வேணும்? ம் இந்த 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 ம்
உட்காருங்க, நடுமத்தி நிற்காதீங்க, மனுஷங்க கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க.
நடு வழியில நிற்காங்க.
வேற என்னதான் வேணும்? இந்தா
தேங்காய் வச்சு எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, உனக்கு தான் தம்பி.
வச்சுக்கோங்க. ம் இந்தா இது வச்சுக்கோ.
வேற என்ன வேணும் வச்சுக்கோ, வாங்கிக்கோ.
ஆ
ரெண்டு கைட்டு வாங்கு, ரெண்டு கைட்டு வாங்கு.
வெட்டி எடுங்க. ம் கெட்டிக்காரி.
ஆ
ஆ வாங்க. ஆ இது இருக்கோ? ஆ இதை எப்படி மேலே வச்சுக்கோ. ஆ
ஆ வாங்க, இறங்கு.
அஞ்சாடு மேய்ச்சடச்சு அதிசய கிழவனானே கூனி கிழவனும் நான் குங்கிழவன் பண்டாரம் குருணி தாடி வைத்து கோடி நான் பெண் வளர்த்தேன். வெள்ள பேனுக்கு கொம்பு முளைத்து என் மார்பிலே விளையாடும். ஒரே வருஷத்துல ஒரு ஊர்ல ரெண்டு கொலை நடந்திருக்கு. அந்த ஊர்ல நாலு இருக்கு. வாங்க.
ஒரே ஊர்ல ரெண்டு உலை ஒரு ஊர்ல.
ஆ
வாங்க.
ஒரு ஊர்ல ஒரே வருஷத்துல ரெண்டு கொலை நடந்திருக்கு.
வந்தா வந்தான் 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 வந்தான்.
அந்த ஊர்ல நாலு இருக்கு. வாங்க.
வழி விடுங்க.
ஆள் வழி விட்டுருங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க அந்த சைடில்.
வர வரமா வழி விடுங்க. வழி விட்டு உள்ள இருந்து
உங்க ஊர்லயா வெட்டி விட்டாங்களோ?
ஐயா
ஏன் விட்டாங்க பிடிச்சாங்க?
யாரு
மக்களுக்கு நோயாச்சு அதிகமாச்சு பிணியாச்சு மக்களுக்கு பிசகாச்சு தீரா துன்ப நிலை மாறா சஞ்சலமும் முடக்கம் முடக்கம் உடலே தன் முடக்கம். அப்படியா முடக்கி போட்டுக்கு அப்படின்னு சொல்லாரு. உண்மையா?
அம்மா வந்தோம்ல
எங்களுக்கு தெரியாதுமா, இங்க யார் வார யார் போறான்னு தெரியாது.
வந்தோம்ல வந்ததானே ஐயா.
ஏம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாதுமா.
அம்மா எத்தனை எத்தனை நாள் வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னைக்கு பார்க்க முகம் நாளைக்கு தெரியாது, நாளைக்கு பார்க்க முகம் நாளா கழிச்சு தெரியாது. ஒரு நாளைக்கு ஐநூறு பேர் வந்துட்டு இருக்காங்கன்னா யாரு அட்ரஸ் வச்சு பார்க்க முடியும்? பார்க்க முடியாது இல்லையா? சகுமிந்த சடலத்திலே சடையாண்டி நான் இருந்து சாத்திரம் உரைப்பேன், பல சூத்திரம் நான் உரைப்பேன். கடைசியில் ஒரு பதிதான் அது கடலுக்குள்ளே இருக்கும் அக்கா துலங்க பதியதுதான் துவரையும் பதியாச்சி. இது நாகாத்தான்னு சொல்லி கும்பிட்டுட்டு ஒண்ணு உட்கார்ந்து கூப்பிடுங்க.
வாங்கம்மா.
நாகம்னு சொல்லி கும்பிட்டு வாங்க.
நாகம்மான்னு சொல்லி ஒரு ஆள் கும்பிட்டு உட்காந்துருக்கான்.
யார் வாங்க?
எப்படியாம்மா?
நாகம்னு சொல்லி கும்பிட்டு உட்கார்ந்துருக்க ஓடியாங்க.
ஆமா, நாகம்மான்னு சொல்லி ஒரு ஆள் கும்பிட்டுட்டு இருக்கான்.
நாகம் ஓடியாங்க. நாகம்னு சொல்லி கும்பிட்டு உட்கார்ந்துருக்கு வாங்க.
நாகம்மான்னு சொல்லி ஒரு ஆள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். போய் உட்காந்துருக்காங்க.
நாகாத்தா அப்படின்னு கும்பிட்டு உட்கார்ந்துருக்கு வாங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க.
நாகாத்தா,
ஆமா ஆமா.
ஏ நாகாத்தா,
இந்த
நாகம்ம.
நாகம
எந்த ஊரு?
சமுதாய
என்ன சாமி? நாகம்ம. ஆமா, நாகராசனும் நாகக்கண்ணியும் உள்ள உட்கார்ந்துருக்காவ. நாகராசரு. ஆமா, மேல நாகர் இருக்கா, படக்குன்னு அவரவே குத்துனா கொத்திரும். அவர் பயந்து போய் இப்ப எங்கேயோ போய் ஒளிஞ்சு போய் இருக்காரு. நாகம் கொத்திரும்ட்டு கட கடல்ல தான் இருப்பான்னு நினைக்கிறேன். வேற ஊருக்குள்ளதான் கொத்திருங்களா? மக்களுக்கு தீர பிணியாச்சி, மாறாச்சஞ்சலம் அதிகமாச்சு, கோவிலுக்கு நேர்ச்சையோ அதிகமாச்சு, மாண்டதால் குத்தமாச்சு, நீண்ட நாள் கனவாச்சு, நின்னு புலம்பும் காலமாச்சு. என்ன கேட்கணும்?
உடம்பு வந்து ஒரு மாதிரியா அது அதான் சரியாகல.
அது சொல்லியாச்சு. வேற பேய் குத்தம் இருக்கு, எங்க போய் பாத்திய?
ஆஸ்பத்திரியே சரியாகல.
எங்க போய் பாத்தியா? சொன்னா நானும் எனக்கு உடம்பு சொல்லி நான் போய் பார்த்துட்டு வந்துருவேன். எனக்கு ஒரு வருஷமா காய்ச்சல், மண்டையடி, பேதி, வாந்தி, கேன்சரு, டிபி, ஆஸ்மான்னு சொல்லி என்னமெல்லாம நோய் சொல்லுவாங்க.
எங்க பாத்திய?
அது லேஸ் நோயா கேன்சரு, அதனால நீங்க வைத்தியம் பண்ண வேண்டாண்டாங்க. மத்த டிபி ஆஸ்மாக்கெல்லாம் பாருங்க, கேன்சருக்கு மட்டும் வைத்தியம் பண்ணாங்க, உடல் வம்பா போயிரும்னு சொல்லிட்டாங்க. எங்க கொண்டு பாத்தியே?
அது அது ஆஸ்பத்திரிலையும் பார்க்கல.
அது கோயிலுக்கு தானே போனியே? அதுதான் கேட்க, எந்த கோயில் சொன்னா நான் போயிருவேன்.
முகூர்த்த காலத்தில்
என்ன முகூர்த்த தொள்ளாயிரத்துல இருந்து என்ன சாமி?
சாமி இருக்காங்க.
யோ, ஒரு சாமி ஆடுனா பூடம் தெரியாம போய் ஆடிட்டு நிக்கப்படாது.
மாரியம்மா சாமி எல்லாம்
சொல்ல மாட்டோம்னா சொல்ல மாட்டோம் பக்கத்துல இருந்து ஆடணும். கருப்புசாமினா கருப்புசாமி பக்கத்துல ஆடணும். பேச்சியம்னா பேச்சி பக்கத்துல ஆடணும். சொல்லுவாங்க, ஏல பூடம் தெரியாம இதெல்லாம் சாமி ஆடுதா அப்படி சொல்லி போடுவாங்க. என்ன சாமி தெரியாம எப்படி திருநாள் போட போனீங்க?
உடம்புல தேவைன்னு சொல்லி முக்கா கூட்டு போனாங்க.
என்ன பையன் சொல்லிச்சு?
அது மோகினி பிரசாதம் மோகினி பிரசாதம்
மோகினி
மோகினி பிசாசா? பாத்துக்கோங்க, மோகினி அடிச்சுட்டா தப்ப முடியாது, கொன்றே மோகினி.
அது பொம்பளை பிடிக்காது.
இன்னும் இருக்காம மோகினி இல்லையா?
உடம்பு
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஞ்ஞானி தான் படுத்துட்டு போறாங்க. மோகினி பெருக்கல. மோகினி எங்க பாத்திருக்கீங்களா? பார்க்கலையோ? மோகினிங்கிறது உள்ள இருக்காரு, இவரெல்லாம் மோகினி. ஆணை வரலாம், பெண்ணை வரலாம், ஆண்டவனை வர்றான், படிச்ச வைகுண்டமே வர்றான். இப்ப நோய் நிப்பாட்டினா போதுமா? என்ன பாக்கிறீ?
பையன் வைத்த
சரி பாரு, நமக்கு எதுவும் வேலை இருக்கா? சுவிட்ச் போட்டது மாட்ட வேண்டி இருக்கா?
இருக்குது.
ஆள் இருக்கும்போது சொல்ல மாட்டேன், ஆள் போறபடி சொல்லுங்க.
ஆமாம்
ஆள் கைக்குள்ள இருக்கும்போது அந்த சுவிட்ச் உடைஞ்சிருக்கு, இந்த பல்பு உடைஞ்சிருக்கு, மாடுங்கன்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்
அவங்க ஊருக்கு போறபடி சொல்லக்கூடாது. இந்த வந்திருக்காரு இப்ப சாமி, அந்த சுவிட்ச் உடைஞ்சிருக்கு, இல்ல இந்த குண்டு பல்பு உடைஞ்சிருக்கு சொன்னா அவர் மாட்டுவாரு.
ஆமாம்.
ஆடு படு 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 படு.
போயிடாடி ஒரே இருக்க முடியல போயிடியா எங்க வச்சு முடியல சொல்லியாடி வீட்டுக்கு ரோட்லையா ரோட்லையா பிடிச்ச எவ்வளவு ஆச்சு?
ஓகே. இல்லையா? ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு.
மூணு மாசம் ஆச்சாம். எதுக்கு செத்த சொல்லிய பரம்பரைக்கணுமா?
அது என்னமோ அந்த அமுக்கி நிறையா வந்துச்சு.
போறே இருக்க முடியா?
போயிடு.
எப்போ எந்த மாசம் போவ? இந்த மாசமா சித்திரை மாசமா?
சரி.
போறியா? ஆணிய போட்டு மிச்சு போடுவேன். போறியா? போறே போற நீ போட்டு விட்டுற முடிஞ்சா ஆணி வச்சு மிச்சு போட. ஓடி ஓடி
நின்று நீ நெஞ்சு
இல்லுமா, ஓடாம உன் ஊர் வரைக்கும் நான் ஓடியார முடியாது.
போடாத. ஆமாம் ஆமாம் ஆமாம், நின்று அப்படி நின்று.
இப்ப எப்படி இருக்கு உடம்பு சொல்லு. இங்க உள்ள பாரு, அங்க பாக்காத. இப்ப உடம்பு எப்படி இருக்கு? லேசா இருக்கா? சரியா போச்சு.
அங்கே ஏன் பார்க்குற?
ம், அவளுக்கு என்ன பார்க்கணும்? அவர் பார்த்தோம்ல, அந்த பார்த்தோம்ல, கோயந்தா போட்டிருக்காரு.
அவளுக்கும் பார்க்கணும், அவளுக்கும் தந்தை சொல்லணும்.
அது என்ன இந்த கரண்ட் செக் பண்ணக்கூடிய இது போட்டிருக்காரு, வாட்சி கையில வாட்ச் போட்டிருக்காரு, போன் வச்சிருக்காரு. வேற என்ன கேட்கணும்? ஏத்தாங்க இங்க பார்த்தாங்க.
ஐயா பாரு. ஆ
ஐயானா எப்படியா தெரியும்? ஒரு ஆள் ஒரு ஆள் தெரி தெரிஞ்சாதான் பேச முடியும். ஐயானா அது அவ அப்பா நினைச்சிட்டு இருக்கு. இப்படி இல்லை. ம், இப்ப எப்படி பார்த்து சொல்லு. ஏசுவே இப்படியே பேசுவியா? அவ ஊர்ல போய் உட்காந்து பேசு. என்ன எங்க பேசிடக்கூடாது?
வரும்போது இருந்தது இப்போ எப்படி இருக்குன்னு கேட்காரு.
இங்க பேசுற சாமியார் காதை வச்சுதான் நினைச்ச முடியும். அதுதான் குறைச்சு பேசுது.
நல்லா இது பண்ணுறாங்க.
ஊர்ல சத்தம் போட்டு பேசும்.
ம்
ம், சரியா போச்சியா? இந்த கயிற்றுல வெட்டி போட்டு போங்கன்னு.
அப்போ அது மாதிரி தான்
அதையா வீட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவன் பொண்டாட்டி பேய் பிடிச்சிருக்கு, நம்மளே பேய் அடிச்சிருங்களே, அங்க போன்னு போ, பெத்த தாய் வரமாட்டா. சரியா? இதை வெட்டி தூர போட்டு போங்க. எந்த கோயில கட்டினது?
ஆஞ்சநேயர் சங்கரன்.
எங்க? அஞ்சு கோயிலு கயிறு கட்டுறாங்க. அப்படியா? மூட நம்பிக்கையில இருக்காதாங்க. கடவுளை நம்புங்க, கயிற்றை நம்பாதுங்க. பெரியவர் நம்பிட்டு போங்க, அவர் உங்களை காப்பாத்துவாரு. சரியா? இப்ப எப்படியம்மா இருக்கு? திட்டம்னா அங்க போகும்போது ஏசிட்டே போகணும்னா இங்க வச்சு ஏசக்கூடாது. அங்க ரோட்ல போய் ஏற்கணும், சாமியார் விளங்கக்கூடாது. அப்படி அங்க போய் இங்க வச்சு ஏசக்கூடாது. இல்ல இங்க வச்சு என்ன போய் கோவப்பட்டுருவாங்க. சரியா? வாயில போட்டு சரியா போச்சு, ஒன்றும் பயப்படாத போ.
பயப்பட சரியா சரியா பயப்பட வேண்டாம்.
ஓ உட்காருங்க.
ஆண்டி மகன் ஆண்டியப்பா யாருக்கும் அஞ்சுவனோ, பாண்டி மகன் பாண்டியடா பண்டார கிழவன் நான், கூனி கிழவனும் நான் குங்கிழவன் பண்டாரம். வீட்டுல இருந்து ஒண்ணு வரும்போதே ஒண்ணு அழுதுகிட்டே வந்துச்சு. அது யாருன்னு கேளுங்க, பாவம்.
வீட்டிலேருந்து வரும்போது அழுதுட்டு வந்துடலாம் கோயிலுக்கு.
ஆஹ் யாருன்னு கேளுங்க, ஐயோ பாவம்
வாங்க, வீட்டிலேருந்து வரும்போது அழுதுட்டு வந்துடலாம்.
ஆள் இருக்கு.
அப்படியாங்க,
ஏமா வீட்டுல இருந்து கிளம்பும் போதே அழுதுட்டு வந்த ஆள் யாரு?
கிளம்பும் போதே அழுதுட்டு வந்துடலாம்.
வாங்க,
ம் வாங்க வாங்க
ஓடியாங்க ஓடியாங்க. யாரு?
வாங்க, அது வர வர
இது இல்ல, இந்த கேஸ் இல்ல.
அதுதான்
இந்த கேஸ் இல்லை, இந்த கேஸ் இல்லையா?
இல்லை வேற
என்ன வாழ அப்படி அருதோ
வாங்க, விறுவிறு வாங்க. ம்
எந்த ஊர் தங்கம்? அழுத்தி வந்துலோ
சொல்லுமா.
எதுக்கு?